Jai Sriman Narayana. Mayilosai YouTube channel அன்பர்களுக்கு அடியேன் நமஸ்காரம். புத்தாண்டு ராசி பலன்கள், நியூ இயர் இங்கிலீஷ் 2025. பொதுவாக புத்தாண்டு அப்படி இங்கிலீஷ் புத்தாண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணது 1ஆம் தேதி ராத்திரி 12 மணிக்கு 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. டிசம்பர் 31 முடிஞ்ச உடனே ஜனவரி 1 இதுவாகுது. அதற்கான அந்த வருஷம் பிறக்கும்போது உள்ள சார்ட்டு கொடுத்துருக்கேன், கிரக நிலைகள் பக்கத்தில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த ஒரு வருஷத்தில் 2025 முக்கியமான 3 பயிற்சிகள் வருது. அது வந்து ஒன்று சனி பயிற்சி, அது எப்போ ஆரம்பித்து எப்போ இது பண்ணுறதுன்னு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நிதானமாக இது பண்ணி படிச்சுக்கோங்க. அடுத்தது முதல்ல சனி பயிற்சி, அடுத்தது குரு பயிற்சி, அடுத்தது ராகு கேது பயிற்சி. மார்ச்சில் சனி பயிற்சி வருது. அண்ட் மே மாதம் குரு பயிற்சி வருது. மூணாவது ஜூன் மாதம் ராகு கேது பயிற்சி வருது. அது எவ்வளோ நேரம் எவ்வளோ நாள் இருக்குது, எப்படி இருக்குங்கிறத ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ முக்கியமான ஒரு விஷயம் சொல்லித்தரேன். இது வந்து ஜோதிடம் கற்றுக்கிறதுன்னு இல்லை, ஜோதிடத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது, எப்படி பலன் பார்க்கணும், நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. இப்போல்லாம் வந்து சாஃப்ட்வேரில் உங்களுக்கு ஜாதகம் பிரிண்ட் அவுட் எடுத்துடலாம், நடப்பு தசை என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சுவிடும். 3 விதமான ஒரு இது இருக்கு. அதாவது மெயினாக விம்சோத்ரி தசைன்னு சொல்லுவாங்க. இப்போது நீங்கள் வந்து அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சனி தசை ஆகும், ஆரம்பமாகும். அது 19 வருஷத்தில் 18 வருஷம் இருக்கலாம், இல்லை 5 வருஷம் இருக்கலாம், 7 வருஷம் இருக்கலாம். அடுத்தது புதன் தசை, அது 17 வருஷம். அடுத்தது கேது, சுக்கிரன், இப்படி ஓடும். இந்த தசைகளை நீங்கள் என்ன பண்ணுங்க, நம்பர் போட்டுக்கோங்க. 1 2 3 4 9. இப்போது இன்னொரு தசை, அதாவது ஆக்சுவலாக இப்படி தான் எல்லாருக்குமே வரும், A to Z அத்தனை பேருக்கும் அப்படி தான் வரும். ஒன்றுக்கு நேராக கேது, கேது தசை ஆரம்பம், அதுக்கு அடுத்தது சுக்கிரன், அடுத்தது சூரியன், இப்படி வரிசையாக நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதன்படி எழுதி வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, கேதுங்கிறது ஹெட்லெஸ், தலை இல்லாதது. அப்போது ஒரு வேளை சனி தசை ஆரம்பிக்கிறது 17 வருஷம் 16 வருஷம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு கேது தசை ஆரம்பிக்கிறதுன்னு அர்த்தம். அந்த கேது பொதுவாக 6 வருஷம்தான், ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் கேதுவோட செயல்பாடுன்னு வச்சுக்கலாம்.
தலையில்லாத செயல்பாடு. அப்போ அந்த 16 17 வருஷம் ஒன்றுமே புரியாமல் இருக்கும். அதுக்கப்புறம் சுக்கிரன் விடலை பருவம்னு சொல்லுவாங்க. அது ஒரு இப்போது சனி முடிஞ்சு புதன் 17 வருஷம், 17 வருஷம் சுக்கிரனோடது. அப்போ 34 வயசு வரைக்குமே ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒன்று இருக்காது லைஃப்பில் நார்மலாக இந்த மாதிரி ஆரம்பிக்கும் போது. அப்போது சில பேருக்கு சின்ன குழந்தையா இருக்கும்போதே குடும்ப பொறுப்பெல்லாம் சுமக்கிறோம் இல்லையா? இப்போ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேது தசை ரொம்ப கம்மியாக இருக்கும். அண்டு சுக்கிர தசையும் ரொம்ப கம்மியாக அந்த அடுத்தடுத்து வர்ற தசைகள். அப்போது கஷ்டப்பட்டு உழைச்சி இது பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த மாதிரி. ஸோ இதை மைண்டில் வச்சுட்டு நம்ம ராசி பலன் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப நன்னாவே இருக்கும், ஈஸியாக புரியும். இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் பலன் பார்க்கலாமா? கும்பராசி நேயர்களே நமஸ்காரம். புத்தாண்டு 2025 ஜென்ம சனிங்கிறது பாத சனியாக போயிடுத்து. ராகு 2ல் இருக்கார், தடுமாறின்னு இருந்தது. இப்போ ஆட்சியாக தங்க வீட்டுக்கு வந்திருக்கார். கும்பராசி ராகுவுக்கு ஆட்சி வீடு, சனிக்கு ஆஃபீஸ், மூல திரிகோணம்னு சொல்லுவா. ஆஃபீஸ் அது சனி ஒர்க் பண்ணுற இடம். சனியோட ஆட்சி வந்து மகரம். ஓகே, கேதுவுக்கு கேதுவுக்கு ஆட்சி வீடு விருச்சிகம், ஆஃபீஸ் வந்து மீனம், ராகுவுக்கு ஆஃபீஸ் வந்து கன்னி. ஸோ இந்த 2025 இந்த 3 பயிற்சி, சனி, ராகுகேது அண்டு குரு, அந்த லிஸ்ட்லாம் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. குரு வந்து மே மாதத்தில் மிதுன ராசிக்கு போகிறார். அக்டோபர் கிட்ட செப்டம்பர் அக்டோபரில் கடகத்துக்கு வக்கரமாக அதிசாரமாக வந்துட்டு வக்ரியாக திரும்பி மிதுனத்துக்கு வந்துடுறார். இப்போ இந்த பொசிஷனில் மட்டும் இல்லாமல் மற்ற கிரகங்கள் இருக்கு இல்லையா, சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், இந்த கிரகங்கள் சீக்கிரமாக நகர்றது. சந்திரன் வந்து 2.25 நாளைக்கு ஒரு ராசி வருவார், சுத்தின்டே இருப்பார். பாக்கி சூரியன், புதன், சுக்கிரன் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை, செவ்வாய் 45 நாளைக்கு ஒரு ராசி. இதையெல்லாம் கனெக்ட் பண்ணி 12 ராசிகளுக்கும் இந்த சஞ்சார பயிற்சிகளை கனெக்ட் பண்ணி இந்த இதோட முக்கியமான இந்த 3 கிரகங்களுடைய அந்த 3 கிரகங்களுமே வக்கரம் என்ன அது அதெல்லாம் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், அதை அப்படியே நிதானமாக படிச்சுக்கோங்க. இது எல்லாம் கால்குலேட் பண்ணி தான் ஃபில்டர் பண்ணி இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த வருஷம் 3 பார்ட்டாக பிரிச்சுக்கணும். ஜனவரி டு May to August, September வரைக்கும் வச்சுக்கலாம். செப்டம்பர் டு டிசம்பர், அடுத்த மார்ச் வரைக்கும் போகிறது. ஆனால் நமக்கு இந்த ஒரு வருஷத்துக்கு செப்டம்பர் டு டிசம்பர் இந்த மூணாக பிரிச்சுக்கணும். உங்களுடைய கடந்த கால தவறுகள் நிவர்த்தி செய்யப்படுற நேரம். சார் நான் எந்த கெடுதலும் பண்ணலையே, நான் வந்து தப்பே பண்ணலையே சார், நான் தண்டனைன்னு அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு இல்லை. உங்களை அறியாமல் பண்ண தவறுகள், உங்களுக்கு தெரியாமல் பண்ண தவறுகள், உங்களை அறியாமல் அதனுடைய ப்ராப்ளம் தான் வந்து அந்த சனி என்ன பண்ணுறார், உங்களை நிவர்த்தி பண்ணுறார், கனெக்ட் பண்ணிகிட்டே இருக்கார். ஆஃபீஸுங்கிறது அதுதானே, ஆஃபீஸ்னால் ஒர்க் பண்ணுவோம் இல்லையா? அந்த ஆஃபீஸில் உட்காந்து அவர் உங்கள் கணக்கு வழக்கில் எடுக்கிறார். நீ இப்படிலாம் பண்ணியிருக்க, இந்த புண்ணியம் பண்ணியிருக்க, இதை வச்சு நிவர்த்தி பண்ணி டேலி பண்ணிடுவோம். அந்த டேலி பண்ணுற வேலை தான் என்ன ஆகும்னா January to May, May to September. Aha, our tally பண்ணிட்டாரே, அப்படி பண்ணக்கூடாதே, ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தை கொடுப்போம். அஞ்சாம் இடம் ஃப்யூச்சரை பற்றி சொல்கிறது, ஃப்யூச்சரில் ஏதாவது தப்பு பண்ண வைக்கணும் அப்படின்னு ரெண்டு பேர் துடியாக இருக்கா. ஒருத்தர் வந்து குரு, இன்னொருத்தர் வந்து கேது. ஓகே, இந்த கேது உங்களுக்கு பலவீனத்தை கொடுக்கறது. ஓகே, அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு பக்கம் நிவர்த்தி ஆகிட்டே வரும்போது அந்த நிவர்த்தியிலேயே இன்னொரு தப்பு பண்ணுற மாதிரி இருக்கும். ஆக நீங்கள் இந்த வருஷம் உஷாராக இருக்கும். ஏன்னா பணம் நிறைய வரும். பாத சனியில சனி கொடுத்துட்டு போவாருப்பா. மீனத்துக்கு போகும்போதே அள்ளி கொடுத்துட்டு போவாருப்பா. இது ஒரு ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அப்போ என்ன ஆகும்னா, பணம் வரும்போதே ஆஹா வந்துடுத்துடா, பணத்தை வாங்கிட்டார் அவர், எப்படியாவது இவரை பாத்தி கீட்டின்னு வச்சு அந்த பணத்தை கரைச்சி போடுவோன்னு கேது 8லேருந்து வேலை பண்ணுவார். அஷ்டமத்திலேருந்து பணத்தை கரைக்கிறதுக்கான வழி. புத்திசாலித்தனம்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, கரெக்டாக அந்த புதன் அந்த இதை கொடுத்துருவார். புத்திசாலித்தனம் என்னன்னா, பாக்கெட்டில் இருக்கிற பணத்தை நமக்கு வேண்டியப்பட்ட வாழ்க்கை, யார், ஒய்ஃபு, குழந்தைகள், அந்த மாதிரி. பட் குழந்தைகள்கிட்ட ஒரு பிரச்சனை இருக்குன்னா, 5ல குரு போறார், ஓரளவுக்கு நன்னா இருக்கும், இருந்தாலும் பிள்ளைகளால் சின்ன கஷ்டம் வரும். ஆக ஒய்ஃபுக்கிட்டேயோ பெண்கள், இந்த கும்பராசி பெண்கள் தங்கள் கணவர்கிட்டயோ கொடுக்கலாம். அப்படி கொடுத்து வைக்கும்போது அது சேவிங்ஸாக மாறிடும். உங்கள் பணம் இல்லாமல் வாழ்க்கை நன்னா இருக்கும். கும்பராசியில் வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டு இருந்தேன் சார், அது ஒர்க் அவுட்டே ஆகலை, எல்லாரும் சொல்கிறா ஏழரை சனி நடக்கிறது, அதெல்லாம் வாங்கவே முடியல, தடுமாறிண்டே போயிட்டு இருக்கு அப்படின்னு. அது ஏழரை சனினால இல்லை, உங்கள் ஜாதகத்தில் மற்ற கிரகங்கள் நாலுக்குடையவனோட பகை கிரகங்கள் நாலுக்குடையவனோட சம்பந்தப்பட்டிருக்கும். நாலாம் இடம்ங்கிறது வீடு, வாகனம், அம்மா, படிப்பு, உயர்கல்வி, சுகம் எல்லாமே. அந்த இடம் கெட்டு போயிருந்தது அப்படின்னா அதனுடைய பாதிப்புகளை அனுபவிக்கும் போது ஏழரை சனியில் அதுவும் வரலாம். ஆனால் ஏழரை சனி பார்த்தீங்கன்னா அதில் தான் நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகும். கல்யாணம் ஆகாத வாழ்க்கை அந்த ஏழரை சனி நடக்கும்போது தான் கல்யாணம் ஆகும். ஏழரை சனி நடக்கும்போது தான் வீடு வாகன யோகங்கள் வரும், வீடு வாங்குவோம். ஏழரை சனி நடக்கும்போது தான் குழந்தை பிறக்கும். ஏழரை சனி நடக்கும்போது தான் பதவி உயர்வெல்லாம் வரும். ஆக சனி வந்து கெடுதல் பண்ண மாட்டார். ஏழரை சனி கெடுதல் பண்ணாது. பாத சனி, பாத சனிங்கிறது பெருமாள் காலடி, திருவடி, திருவடி சரணடைகிறதுன்னு அர்த்தம். சனி உங்களுக்கு உணர்த்துறார், நீ இவ்வளோ பணம் தப்பு பண்ணியிருக்கே, நீ இந்த மாதிரி பண்ணதுனால தான் உனக்கு இவ்வளோ கஷ்டம், கரெக்டாக உனக்கு நான் வழிகாட்டுறேன், நேராக போய் கடவுளுடைய பாதத்தை பிடிச்சிக்கோ. சிவனுடைய பாதத்தை சிவபாத சேகரன்னு சொல்வா. அந்த சிவபாத சேகரன் சிவனுடைய பாதத்துக்கு சேகரன் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கு. அப்ப பக்தி மார்க்கத்துல கொஞ்சம் உங்களை திருப்பிக்கோங்க. எனக்கு அதெல்லாம் பிடிக்காது சார், நான் கோயிலுக்கெல்லாம் போறதில்லை சார் அப்படின்னா கூட அட்லீஸ்ட் சனி சொல்றதை கேளுங்க, ஒரு கோயிலுக்கு போங்க. அது எந்த கோயில் வேணால், சிவன் கோயில்னு உங்களுக்கு சொன்னேன், பட் எந்த கோயிலுக்கு வேணாலும் போகும். அந்த கோயிலில் போய் கொஞ்சம் நேரம் அமைதியாக உட்காருங்க, அந்த கடவுள் நாமத்தை கொஞ்சம் நேரம் சொல்லுங்க, செடி கொடிகளுக்கு தண்ணி ஊற்றுங்க. காலையில் போங்க கோயிலுக்கு, கோயில் திறக்கும் போதே போங்க, அது எந்த கோயில் வேணாலும் இருக்கட்டும். ஒரு பக்கெட் தண்ணி, ஒரு குடம் தண்ணி எடுத்துன்னு போங்க. எடுத்துன்னு போய் அந்த அபிஷேகத்துக்கு கொடுங்க. குருக்கள்கிட்ட, பட்டர்கிட்ட, கோயில் பூச்சாரிகிட்ட கொடுங்க. கிராமத்து கோயிலாக கூட இருக்கட்டும். காலையில் அவர் அபிஷேகம் பண்ணுவார் இல்லையா, அதில் சேர்த்துருவார். உங்கள் பாவங்கள் டெஸ்ட்ராய் ஆகிடும், உங்களுடைய கஷ்டங்கள் டெஸ்ட்ராய் ஆகிடும், உங்களுடைய பிரச்சனைகள் சால்வ் ஆகிடும். இப்போ இந்த ராசியில மாணாக்கர்கள் நல்லா படிக்கணும் சார். ஒரு மே மாதம் வரைக்கும் ஸ்கூல், காலேஜு, எக்ஸ்ட்ரா கோர்ஸ் படிக்கிறவா, ஆன்லைன் கோர்ஸ் படிக்கிறவா, வேலை பார்த்துட்டே படிக்கிறவா, வேற ஏதாவது கற்றுக்கிறேன், படிப்பு இல்லாமல் டெக்னிக்கலாக விளையாட்டு கற்றுக்கிறேன், பாட்டு, வீணை இதெல்லாம் கற்றுக்கிறேன், அதுக்கான பயிற்சி போகிறேன், கோச்சிங் போகிறேன், நீட் கோச்சிங் போகிறேன், இந்த மாதிரி ஏதோ ஒன்று எக்ஸ்ட்ரா பண்ணிட்டு இருக்கீங்களா படிப்பு, அவங்களுமே கொஞ்சம் ஜாக்கிரதை உணர்வோடு இந்த மெடிடேஷனை பண்ணிட்டு கூட சாமியை கும்பிடுறது, கோயிலுக்கு தண்ணி விடுறது, செடிகளுக்கு தண்ணி விடுறது, இதெல்லாம் பண்ணிட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. சூரியன் மட்டுமே உங்களுக்கு இந்த வாட்டி நன்மை தரார். ஏன்னா ஆக்சுவலாக ஜனவரி 1ஆம் தேதி பிறக்கிறது இல்லையா, அதுக்கு 10 நாளைக்கு முன்னாடி உத்தராயணம் ஆரம்பிக்கிறது. சூரியன் வடக்கு நோக்கி நகர்றார். மகர சங்கராந்திக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை. எல்லாரும் மகர சங்கராந்தி அன்னைக்கு சூரியன் வடக்கு நகர்றாருன்னு இல்லை, அதுக்கு முன்னாடி டிசம்பர் 23லயே நகர்ந்துடுறார்.
வடக்கு நோக்கி நகரும் போது கும்பராசிக்கு ஒரு ஒளியை கொடுத்துடுறார். ஏன்னா மகரத்திலேருந்து பார்த்தீங்கன்னா சனியோட வீட்டிலேருந்து ஆரம்பிக்கிறார். அந்த சனியோட வீட்டிலேருந்து அவர் வடக்கு நோக்கி நகரும்போது ஒரு ஒளி கிடைக்கும், ஒரு நல்ல ஹெல்ப்பும் கிடைக்கும், நல்ல ஆசான் கிடைப்பார், வாத்தியார் கிடைப்பார், நல்ல வாத்தியார் கிடைப்பார், ஓகே, குரு கிடைப்பார் உங்களுக்கு. மாணவர்களுக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கு மேலதிகாரிகள் ஹெல்ப் பண்ணுவா, அவ தான் குரு. அப்பா அம்மா பேச்சு கேளுங்க. வீட்டில் பெரியவங்க இருந்தால் அவ பேச்சு கேளுங்க. உங்களுக்கு பிடிக்கிறதோ பிடிக்கலையோ பெற்றோர் பேச்சை கேளுங்க, எல்லாருக்குமே நல்லது அது. பெற்றோர்களை வணங்குங்கள், பெற்றோர்களை போற்றுங்கள், பெற்றோர்களை தனியாக விடாதீங்க. வயசான பெற்றோர் இருந்தால் நீங்கள் வேலைக்கு போய் 1000 லட்ச லட்சமாக சம்பாதிக்கலாம், நான் வெளிநாட்டில் உட்காந்து சம்பாதிக்கலாம். ஆனால் உங்கள் அப்பா அம்மாவை காப்பாற்றினால்தான் மற்ற பாவங்கள்லேருந்து நீங்கள் வெளியில் வர முடியும். பித்ரு சாபம் அது ஒட்டிக்கும், அது உங்கள் குழந்தைகளை பாதிக்கும். 5ஆம் இடத்துல குரு போறார், நல்லதாக இருந்தால் கூட உங்கள் குழந்தைகளை நீங்கள் பண்ண தப்புகள் பாதிக்கும். அதுக்கு ஒரே வழி சரணாகதின்னு சொல்வா, கடவுளை சரணாகதின்னு சொல்வா. அடியேன்னு சொல்றேன், அப்பா அம்மாவை சரணாகதி அடைங்க. 1000 இருக்கட்டும், அப்பா அப்படி இருந்தார், முரட்டுத்தனமாக இருந்தார், சின்ன வயசுல எனக்கு லேப்டாப் வாங்கியே தந்ததில்லை, ஃபீஸ் கட்ட மாட்டார், அது பண்ணல இது பண்ணல, அவர் ஒழுங்கா இல்லை, எப்படி வேணாலும் இருக்கட்டும், அப்பா அம்மா என்ன வேணாலும் இருக்கட்டும், அப்பா அம்மாவை மதிங்க. அதே மாதிரி இந்த கும்பராசி பெண்கள், அந்த பெண்கள்ல இந்த கல்யாணம் ஆனவா இருப்பா இல்லையா, அந்த பெண்கள் மாமியார் மாமனாருக்கு சேவை பண்ணுங்க. அவளை துச்சமா தூக்கி போடுறாங்க, எக்ஸ்ட்ரா லக்கேஜ் கொண்டு போய் முதியோர் இல்லத்தை விடு, அது உங்களுடைய குழந்தைகளை வாரிசுகளை ரொம்பவே படுத்தும். கல்யாணம் நடக்கிறது கஷ்டமாயிடும் குழந்தைகளுக்கு, கடைசி காலம் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். நீங்க என்ன பண்ணேலோ அதையே ரிப்பீட் ஆகும். உங்க குழந்தைகள் உங்களை கொண்டு போய் முதியோர் இல்லத்துல விட்டுட்டு போயிடுவாங்க. தயவு செய்து இந்த தப்பை பண்ணாதீங்க. நேற்று வரைக்கும் பண்ணிட்டு இருந்தா ஏதோ அறியாமையில பண்ணிட்டேன். சனி கணக்கெடுக்கிறார் கும்பத்துல உட்காந்து, உங்க ஜென்ம ராசியில உட்காந்து நீங்க என்னென்ன தப்பு பண்ணீங்கன்னு கணக்கெடுக்கிறார். என்ன அவருடைய ஆபீஸ் அது, அங்கதான் ஒர்க் பண்றார் அவர். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்னென்ன கொடுக்கணும்னு டிசைட் பண்றது கும்பராசியில உட்காந்து அவருடைய ஆபீஸ் அது. ஸோ அந்த கணக்குல உங்களுக்கு நீங்க பார்த்தேன்னா ஏழரை சனி ஆரம்பிக்கும் போதுல நிறைய சின்ன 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 சின்னதா குட்டி குட்டியா சங்கடங்கள் நிறைய வந்திருக்கு. ஆமா சார், ரொம்ப பிரச்சனையில உழண்டுட்டு இருக்கேன்னா பேசிக்கா யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்க அப்பா அம்மாவை விட்டு நீங்க ரொம்ப தூரம் வந்திருப்பீங்க, அப்பா அம்மாவை விரோதம் பண்ணிட்டு வந்திருப்பேன், அல்லது உங்க கணவனுடைய அப்பா அம்மாவை விரோதிச்சுன்னு வந்திருப்பேன்.
நான் என்னமோ தப்பு பண்ணிட்டேன்பா, அப்பா காலில் விழுந்துருவோம், மன்னிச்சிருவார். பெருமாள் அவர் தான், அப்பா தான், தாய் தந்தையர் தான் முதல் கடவுள். அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம். அந்த அப்பா அம்மாவை வழிபட்டாலே போதும், கும்பராசிக்கு வருஷம் ஃபுல்லாக நல்லா இருக்கும், 100%. அதே மாதிரி இந்த செப்டம்பர் டு டிசம்பர் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். வேலைக்கு போகிறவாளுக்கு தடங்கள் இருந்தது, ப்ரமோஷனில் தடங்கள் இருந்தது, அண்டு பிரச்சனைகள் வேலையில் இருந்தது, பண பிரச்சனைகள் இருக்குது, கடன் தொல்லைகள் இருக்குது, வீடு பாதியிலேயே நிற்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்ததுன்னா ஒரே தீர்வு, நீங்கள் உங்கள் அப்பா அம்மா கூட வச்சிருந்தா கூட இந்த வருஷம் அப்பா அம்மாவை சரணாகதி பண்ணுங்க. அப்பா அம்மா பாதங்களில் விழுந்துருக்கோம், அப்பா எனக்கு இந்த மாதிரி கஷ்டம் இருக்குது, வழி சொல்லுப்பா. தெரியாது, அவர் நல்ல வழியாக கூட சொல்லலாம், உங்களுக்கு டெவலப் ஆகிறதுக்கு வழி சொல்லி தரலாம். பெரியோர்களை மதியுங்கள், பெரியோர்களை போற்றுங்க. வயசானவாளை பார்த்தேன்னா சேவிங்க. அவள் எவ்வளோ பெரியவளாக இருக்கட்டும், எந்த ஜாதியாக இருக்கட்டும், எந்த மதமாக இருக்கட்டும், வயசான பார்த்தா கையெடுத்து சேவிங்க, அது உங்களுக்கு நன்மை தரும். சரி, சொந்த தொழில் பண்ணுவா அந்த கும்பராசி, அவளுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏடாகுடம் நிறைய நடந்திருக்கும், 100% நடந்திருக்கும். தொழில் பண்ணும்போது பரவாயில்ல. ஏன்னா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் மெயினாக ராகுவோட வீடு, சனியோட வீடு இல்லை. ராகுங்கிறது ஒரு குழப்பம், டுவாலிட்டி, ஒரு காத்து ராசி வேற, காத்து கிரகம் வேற. அப்ப மனசு அலப்பாஞ்சிட்டே இருக்கும், தப்பு துணிச்சலா தப்பு பண்ணிட்டு போயிடும். ஓகே, அப்படிப்பட்டவருக்கு சனி தன்னோட வீட்டுக்கு வந்த உடனே ஒரு கணக்கு எடுக்கிறார். நீ வந்து இந்தந்த ஆளை ஏமாத்திருக்க, அல்லது இந்தந்த ஆளுக்கு நீ கெடுதல் பண்ணியிருக்க, இந்தந்த ஆளுக்கு தப்பா பண்ணியிருக்க, ஒரு லிஸ்ட் போடுறார். அப்போ அதை நிவர்த்தி பண்றதுக்கு அவரே வழி சொல்லி தர்றார். என்ன வழி? கடவுளை சரணடை. கடவுள் யார் காட்டுவா? அப்பா அம்மா. அப்பா அம்மாவுக்கு பாத பூஜை பண்ணுங்கோ. கண்டிப்பா உடம்புல வியாதி இருக்கிறா, நாள்பட்ட வியாதி இருக்கு, வயசானவா, தள்ளாதவா, குழந்தைகள், மற்ற அத்தனை பேருக்குமே சேர்த்து, மொத்த கும்பராசிக்கும் சேர்த்து உடம்பு ரீதியா படுத்தல், மனசு ரீதியா படுத்தல் இருந்ததுன்னா சனீஸ்வரனை சேவிக்கும். சனி காப்பாற்றுவார். ரெண்டுல போய் உக்காண்டு வாக்கு காப்பாற்றுவார். சனீஸ்வரன் யாரு? ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் சேவிச்சா கூட போரும், ராமநாமம் சொல்லும். கும்பராசிக்கார அத்தனை பேரும் உங்களுக்கு குலதெய்வம் இருக்கலாம், அந்த பேரும் சொல்லலாம், இஷ்ட தெய்வம் இருக்கலாம், அந்த பேரும் சொல்லலாம். அடிஷ்னலா ராமநாமத்தை சொல்லுங்கோ. ஏன் ராமநாமம்? ராமர் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னா ராமனை போல ஒரு உலகத்துல கஷ்டப்பட்ட ஜீவன் கிடையவே கிடையாது. ராமனுடைய வாழ்க்கையை நம்மள வாழ சொன்னோம்னா நொந்து போயிடுவோம், தற்கொலை பண்ணிட்டுருவோம். அந்த அளவுக்கு அவ வாழ்க்கையில நிறைய பெண்கள் குறுக்கிட்டு வாழ்க்கையை தசமாத்தி போனான். விளையாட்டுத்தனமா அவர் குண்டு வில்லை இட்டு எரிஞ்சதுனால கோபப்பட்ட கூனி அவளுடைய தாய்கிட்ட சொல்லி மந்தரை கிட்ட சொல்லி காட்டுக்கு அனுப்பிச்சிட்டா. ஓகே, கைகை சொன்னா, அம்மா சொன்னா மறுபேச்சு இல்லை. சிற்றன்னையா இருந்தா கூட அப்பா கிட்ட போய் நீ சொன்னியான்னு கேட்கல, எஸ் கிளம்பிட்டார் காட்டுக்கு. ஓகே, அங்க போன சீத்தை வந்து எனக்கு இந்த அக்ஷணம் மான் கறி வேணும், மான் வேணும், பொன்மான் வேணும். அங்க இந்த மாதிரி நிறைய வரும் ராமாயணத்துல. அந்த ராமர் எல்லாரையும் அரவணைச்சிருந்தார். மனிதனா பிறந்து மனிதன் எப்படி வாழணும்னு சொன்னார். அந்த வாழ்க்கை வசதியான வாழ்க்கை. அந்த ராமனை சேவித்தால் பக்கத்துல என்ன ராமர் கோயில் இருந்தாலும் அல்லது எங்கேயாவது பக்கத்து ஊர்ல ராமர் கோயில் இருந்தா போய் சேவிச்சுட்டு வாங்க. அதுவும் சனிக்கிழமை போங்க, நல்லது. pithru thosham நீங்கிற நாள் சனிக்கிழமை. ஸோ கும்பராசியில உள்ளவா அத்தனை பேருக்குமே இந்த வருஷம் முதல் பாதி கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். செப்டம்பருக்கு அப்புறம் நன்னாயிடும். தவறுகளை திருத்திக்கிறது, நிவர்த்தி, அதுதான் இந்த விசேஷம், இந்த வருஷத்தோட விசேஷம். அது ஆக்சுவலாக மார்ச்லேருந்து ஆரம்பிக்கிறது, மார்ச்லேருந்து போயிட்டே இருக்கும் 2.5 வருஷம், சனியோட 2.5 வருஷம். ஆனால் அதுக்கு நடுவில் நிறைய வரவுகளும் இருக்கும், புது வரவுகள் இருக்கும். வீட்டில் குடும்பத்தில் புதுசாக கல்யாணம் ஆகும், குழந்தை பிறக்கும், வீடு வாங்குவா, பண வரத்துகள் அதிகமாக இருக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், எல்லாமே நடக்கும். பட் அது கூட இந்த சங்கடமும் நடக்கும். இதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு தானே வழி. அப்பா அம்மாவை சரணடையிறது, கடவுளை சரணடையிறது. இதை பண்ணிங்கன்னா கும்பராசிக்கு இந்த வருஷம் நன்னா இருக்கும். நாராயண்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.